அனைவருக்கும் வணக்கம். இது நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி. எதிர் வெளியீடு அரங்கு எஃப் நாற்பதிலிருந்து நான் அனுஷ். வழக்கம் போலவே இந்த புத்தக கண்காட்சிக்கு நாங்கள் பல்வேறு தலைப்புகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய நூல்களை பதிப்பித்திருந்தோம். நாவல், சிறுகதை, அரசியல், கவிதை, கட்டுரை என பல்வேறு தலைப்புகளில் ஐம்பது தலைப்புகளில் புதிய நூல்களை இந்த புத்தக கண்காட்சியாக கொண்டு வந்திருந்தோம். அனைத்து நூல்களுமே நல்ல வரவேற்பை எங்களுக்கு தந்தது வாசகர்களிடையே. அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியாக சில நூல்களை நான் வரிசைப்படுத்தலாம் என்று இருக்கிறேன். இது விற்பனைக்கான தரவரிசை அல்ல, ஏன்னா பதிப்பாளனுக்குள்ள பல பிரச்சனைகளில் ஸ்ருதி டிவிட்ட நாங்கள் கொடுக்குற இந்த டேட்டா வந்து அதுவும் ஒரு ஒரு மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ளே கொண்டு வர மாதிரி தெரியுது. இந்த ப தரவரிசைப்படுத்துறது தரவரிசை அல்ல, இது நல்ல விற்பனையான நூல்களில் சில நூல்களை நான் உங்களுக்கு இப்போ அறிமுகப்படுத்தலான் இருக்கேன். முதலில் இந்த கார்லோ ரெவலியோட இயற்பியலின் ஏழு சுருக்கி சுருக்க குறிப்புகள். இது வந்து இயற்பியலை பற்றியான ஒரு மிக அற்புதமான ஒரு நூல். நியூட்டன், ஐன்ஸ்டீன் அந்த வரிசையில் ரிலேட்டிவிட்டி, நான் நம் மனிதர்களுக்கான இடம், இந்த பிரபஞ்சத்தை பற்றியான பல விஷயங்களை எளிமையான நடையில் ரெவலி வந்து எடுத்து சொல்லியிருப்பார். அதற்கு ஒரு உதாரணமாக ஜார்ஜ் புனுவல் இந்த நூலை பற்றிய ஒரு புகழுரையை நான் சொல்ல விரும்புகிறேன். இயற்பியல் தனது கவிஞனை கண்டடைந்து விட்டது. இந்த ஒரு கோட்டை போதும்னு நினைக்கிறேன் இந்த நூலை பற்றியான முக்கியத்துவத்தை நாம் சொல்வதற்கு. அடுத்தது சந்திரா தங்கராஜ் எழுதிய மலையேற்றம்ங்கிற நாவல். ரெண்டு நாவல் சந்திரா தங்கராஜோடு கொண்டு வந்தோம். இதில் மலையேற்றம் வந்து மிக பிரமாதமான ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. பலரும் வாங்கிட்டு அதை பற்றியான விமர்சனங்களை உடனுக்குடன் வந்துட்டு முகநூலில் வந்து பதிவிடுறாங்க. அது உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு வந்துட்டு ஒரு நூல் எழுதுனதுக்கப்புறம் அது கிடைக்கிற பாராட்டு வந்துட்டு அது வந்து அவ்வளோ உத்வேகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பதிப்பாளர் இருக்கும். அதனால் இந்த நூல் வந்து உண்மையாக எங்களுக்கு வந்து நல்ல விற்பனை கொடுத்துருக்கு. அப்புறம் ஹூலியோ கொர்த்தசருடைய பாண்டியாட்டம் ஹாப்ஸ்காட்ச். இது வந்து பல வருடங்களாக ஒரு தீவிர இலக்கிய வாசகர்கள் இந்த நூலுக்காக தமிழில் வர வர வேண்டும் நினச்சிட்டு ஏங்கின ஒரு நூல் இது. இது கிட்டத்தட்ட எங்களுக்கே வந்து மூணு நாலு வருட உழைப்பு இது, இந்த நூலை வந்து மொழிபெயர்க்கிறதுக்காக. இது வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு நூல் இது, இலக்கிய வாசகர்களுக்கான ஒரு நூல் என்று இதை நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக கார்ல் மார்க்ஸ் எழுதிய பீச் நாவல். இது வந்து அவரோட புது நாவல். கார்ல் மார்க்ஸ் பற்றி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய அந்த ரொம்ப லகுவான ஒரு மொழியில் எழுதப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு நாவலாக இந்த நாவலை நாங்கள் கருதுகிறோம். இது வந்து இந்த புத்தக கண்காட்சியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஸ்டேல்மேட், இது வந்து பாலுவோட நாவல். இது ஏற்கனவே வந்துட்டு சொனாட்டான்னு ஒரு நாவல் எழுதி பாலு வந்து பிரபலமாக அறியப்பட்டவர். அவருடைய புது நாவல் தான் ஸ்டேல்மேட். இந்த புத்தக கண்காட்சி தான் வந்திருக்குது. இது வந்து செஸ் விளையாட்டுகளுடைய களத்தை வைத்து எழுதப்பட்ட ஒரு புக்கு. இந்த ஜேனரில் வந்து அநேகமாக தமிழில் வந்து எந்த புத்தகமும் எழுதப்பட்டதில் நான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த புத்தகங்கள் வந்து உண்மையாகவே வாசகர்களிடையே நல்ல வரவேற்பு, குறிப்பாக இளைஞர்களிடையே இந்த புக் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. பாலு எழுதிய ஸ்டேல்மேட் நாவல்.
இது பிறல் நிஜந்தன் எழுதுனது. நிஜந்தன் தோழன்ட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் அறியப்படுற நிஜந்தனோடது. இந்த புக்கு வந்துட்டு அவரோட முதல் நாவல். அவருடைய எழுத்து முறைங்கிற வந்துட்டு ஒரு மாதிரி ஃப்ராக்மெண்டேட்டட் ரைட்டிங்காக இருக்கும். அது வந்து அதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். நிஜந்தனுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன வயசுல இருந்த ட்ராமா, அதை பற்றியான ஒரு நாவலாக வந்து இந்த நாவல் வந்திருக்கு. உண்மையாக இது வாசிக்கப்பட வேண்டிய தமிழின் ஒரு முக்கியமான நாவலாக நாங்கள் இதை நினைக்கிறோம். இது வந்து எலிஃபண்ட் விஸ்பரஸ் அந்த புக்கோட தமிழாக்கம் இது. வாரண மௌனிங்கிற பேரில் மானசி வந்து இதை மொழிபெயர்த்திருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட மூணு நாலு வருட உழைப்பு இந்த புக்குக்கு பின்னாடி இருக்குது. லாரன்ஸ் ஆண்டனிங்கிறவர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தவர். அவர்கிட்ட ஒரு யானை கூட்டத்தை வந்துட்டு ஒப்படைக்கிறாங்க, அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக. அதுக்கு பின்னாடி நடந்த கதை தான் இந்த இந்த புத்தகம் வந்து யானைக்கும் அவருக்குமான உறவு, மனிதர்களுக்கும் யானைக்குமான உறவு அப்படிங்கிற பேசுகிற இந்த நூல் வந்து மிக முக்கியமாக சுற்றுச்சூழல் வரிசையிலையும் இல்லை யானைகளை நேசிக்கிறவங்களுக்கான ஒரு நூலாகவும் இதை கருதலாம். இது நல்ல மொழிபெயர்ப்பு நூலாக இது வந்திருக்கு. வாரணமௌனிங்கிற இந்த நூல் இது. கட்புலனாகாத பெண்கள் இந்த புக், இன்விசிபிள் விமனோடைய தமிழாக்கம் இந்த நூல். ரேவதி முகில் வந்து இந்த நூலை மொழிபெயர்த்திருக்காங்க. ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த உலகம், ஆண்களுக்கான சௌகரியங்களை கொடுக்கக்கூடிய இந்த உலகம், நம்ம நான் பேசிட்டு இருக்கிற இந்த மைக்கிலிருந்து, நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து, வாட்சிலிருந்து, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களுமே ஆண்களுக்காக அவங்களுடைய சௌகரியத்துக்காக வடிவமைக்கப்பட்டதான். அதுக்குள்ளே பெண்களை வந்து நம்ம பொருத்தி பார்க்குறோம், அவ்வளோதான். அது பெண்களுக்கான இடமே இது இல்லைங்கிற நிறுவருக்கான முக்கியமான நூல். இதில் கிட்டத்தட்ட நிறைய ஆவணங்களோட இந்த புக் வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க. உலகில் வந்து இன்விசிபிள் விமனுங்கிறது மிக முக்கியமான புத்தகம். ரேவதி முகில் வந்து இது மொழிபெயர்த்திருப்பாங்க. இதுவும் நல்ல விற்பனை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இது அரை மஞ்சள் சூரியன் சிமமந்த அடிச்சியோடது. அடிச்சியோட ஐந்து புத்தகங்கள் நாங்கள் வந்து மொழிபெயர்ப்பு உரிமை வாங்கியிருக்கோம். ஹாஃப் ஆஃப் எல்லோ சன்னோடைய மிக முக்கியமான நூல் இது. அடிச்சியோட நூல்களிலே சிறந்ததாக கருதப்படுறது இந்த ஹாஃப் ஆஃப் எல்லோ சன் தான். லதா அருணாச்சலத்தோட அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பில் இந்த நூல் வந்துட்டு வாசல்களுடைய வாசகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. மேலும் இவ அடிச்சியோட இன்னும் ஒரு நாலு நூல்களை நாங்கள் கொண்டு வந்து கொண்டு வர போகிறோம். ரெண்டு நூல் ஏற்கனவே வந்துருச்சு, ரெண்டு நூல் மொழிபெயர்ப்பில் இருக்குது. அதுலேயும் லதா அருணாச்சலத்தில் இன்னொரு நூல் மொழிபெயர்க்கிறாங்க, அவங்களோட புது புக் அது. அதுவும் நாங்கள் கூடிய விரைவில் இது கொண்டு வருவோம். இது டோனி மாரிசனோட பிலவட், பிலவடோட தமிழாக்கம் செல்லமேங்கிற பேரில் வந்திருக்கு. இது வந்து நர்மதா குப்புசாமி மொழிபெயர்த்திருக்காங்க. பிளாக் லிட்ரேச்சரில் நீங்கள் இந்த புத்தகத்தை விளக்கிட்டு நம்ம வந்து அந்த அதை வந்து நிறைவு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். இந்த புக்கும் ஏற்கனவே இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் நல்ல விற்பனை கொடுத்துருக்கு, வாசகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. எல்லா புத்தகங்களுமே அது அதுக்கான முக்கியத்துவம் பெற்று அது வந்து விற்பனையில் இருந்துச்சு. இது போகவே நாங்கள் வெளியிட்ட ஐம்பது புத்தகங்களுமே வாசகர்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றதான். பொதுவாக எங்களுக்கு மொழிபெயர்ப்பு சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் எங்களுக்கான ஒரு வாசகர் வட்டம் இருக்குது. அது இந்த வருஷம் இன்னுமே வந்து கூடுதலாக எதிர்வெளியிட அரங்குக்கு அவங்க வந்தாங்க.
அவங்களோட புத்தகங்களை தேர்ந்தெடுத்தாங்க தான் நான் நம்புகிறோம். இந்த புத்தக கண்காட்சி சென்ற ஆண்டை விடவே இந்த வருஷம் எங்களுக்கு வந்து மிக சிறப்பாக நடந்தது. இந்த நாற்பத்தொன்பதாவது புத்தக கண்காட்சி எதிர்வெளியீடுக்கு வந்துட்டு உண்மையாகவே மிக சிறப்பான ஒரு புத்தக கண்காட்சி அமைந்தது. போன்ற சென்ற வருடத்தோட இந்த புத்தக கண்காட்சிக்கு அதிகமான வாசகர்களை நாங்கள் வந்துட்டு இங்கே வந்து போனதை வந்து நாங்கள் பார்க்க முடிஞ்சது. மேலும் இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு சிறப்பு என்ன நடந்ததுன்னா, என்ட்ரி டிக்கெட்டை வந்து அவங்க வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து அதிகமான வாசகர்கள் இந்த புத்தக கண்காட்சி வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அது ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த புத்தக கண்காட்சியோடைய த தரத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சில ஆலோசனைகள் கேட்டிங்கன்னா, இந்த ஆயிரம் ஸ்டாலை வந்துட்டு ஒரே கூடாரத்துக்குள்ளே நீங்கள் வச்சு ஒதுக்காமல் ஜேனர் வைஸாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். உதாரணமாக வந்துட்டு குழந்தைகள் நூல்களை வெளியிடுற பதிப்பகங்கள் தனியாக ஒரு செக்ஷனாகவும், இலக்கிய நூல்கள் வெளியிடுறவங்க ஒருத்த ஒரு செக்ஷனாகவும், வேறு எந்தெந்த வகை இருக்கோ அந்தந்த வகையெல்லாம் நீங்கள் தனியாக பிரிச்சிங்கன்னா வர்ற வாசகர்கள் அவங்களுக்கு எந்த நூல் வேணுமோ அந்த இடத்துக்கு மட்டும் போய் அவங்களுக்கு நேர விரயம் இல்லாமல் சீக்கிரம் வந்து அந்த புத்தகத்தை பார்த்துட்டு அதை வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு புத்தகத்தை தேடுறதுக்கு அவங்க ஆயிரம் அரங்குகளையும் அவங்க வந்து இதை பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்க வந்து சோர்வடைஞ்சிடறாங்க. இந்த விஷயங்கள் நம்ம முன்னாடியே நம்ம பப்பாசிக்கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா சர்வதேச புத்தக கண்காட்சிகள் ஓரளவுக்கு பலதை நான் வந்து பங்கேற்றிருக்கேன். அந்த அனுபவங்களை வச்சு தான் நான் வந்து இதை சொல்கிறேன். இதை வந்து மேம்படுத்தணும். இன்னுமே வாசகர்களுக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கொடுக்கணுங்கிறக்காக தான் இந்த விஷயங்களை சொல்கிறோம். ஏன்னா பல வருடங்களாக இதே மாதிரி ஒரு செட்டப்புக்குள்ளே தான் நடந்துட்டுருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் வந்து மேம்படுத்தி அவங்களுக்கு வந்து சௌகரியப்படுத்தி கொடுக்கணும். இந்த விஷயங்களை வந்து பப்பாசி வரும் வருடங்களில் வந்து அதை கவனப்படுத்தும் நம்புறேன் நான். நன்றி.